Hi friends, welcome to Achanbala recipe. இன்றைக்கி சூப்பராக சிம்பிளாக ஒரு பரோட்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது wheat parotta எவ்வளோ பஞ்சு போல் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணோம்னா வீட்டிலே நம்மளே செய்திடலாம். வீட் பரோட்டாக்காக நம்ம கடையில் தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இது கூட ஒரு சூப்பரான ஒரு சால்னா, சிக்கன் சால்னா, நான்வெஜ் ஒரு வெஜ் எதுனாலும் ஓகே. எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. ஒரு அகலமான பேனில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து லைட்டாக வார்மாக இருக்கிற வாட்டர் எடுத்துக்கணும். ஹண்ட்ரட் எம்எல் வாட்டர் எடுத்திருக்கேன். கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீர் எடுத்துக்கிட்டால் ஓகே. நூறு எம்எல் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், salt கரையிற அளவுக்கு. எப்போவுமே வந்து பரோட்டாக்கு சாஃப்டாக ஆகணும்னா ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் மாவு ஆட் பண்ணணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக நல்லா வரும். இப்போ நான் மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது வீட்டிலே அரைச்ச மாவு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சாஃப்டான ஒரு பதத்துக்கு நம்ம நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஸ்டேஜில் சப்போஸ் உங்களுக்கு இலக்கா இருக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ தொட்டு பார்க்குறேன், சாஃப்டாக இருக்குது. இது நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும் பரோட்டா. எந்த அளவுக்கு நம்ம அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு மாவு. இதை வந்து பிசைஞ்சிட்டு ஒன் ஹவர் ஊறணும். அதுக்கப்புறமா பாருங்கள், இன்னும் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே லைட்டாக மாவு தெளிச்சிட்டு இப்போ நம்ம மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். பரோட்டாவுக்கு தேய்ச்சிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இந்த ஃபோல்டிங் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வரும். அப்போ தான் நமக்கு லேயராக வரும். இப்போ பாருங்கள், லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக தடவிட்டேன். இதுக்கப்புறம் வந்து இந்த விசிறி மாதிரி மடித்து மடித்து அப் அண்ட் டவுன் மடித்து மடித்து எடுத்துட்டு இதை வந்து நல்லா முறுக்கு மாதிரி முறுக்கணும். அப்படியே முறுக்கி விட்டிங்கன்னா நல்லா முருளாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கயிறு மாதிரி பதத்துக்கு நீங்கள் முறுக்கி விட்டுட்டிங்கன்னா சூப்பராக வரும். ரொம்ப சாஃப்டாக வரும் பரோட்டா. இப்போ இன்னொன்று செய்து காமிக்கிறேன் உங்களுக்காக. இப்போ லைட்டாக மாவு அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மெல்லிசாக தேய்ச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு விசிறி மாதிரி அப் அண்ட் டவுன் ஃபோல்ட் பண்ணிவிட்டு நல்லா முறுக்கி விட்டுடணும். அப்போ தான் வந்து நீங்கள் இது மைதா பரோட்டாக்கும் கோதுமை பரோட்டாக்கும் வித்தியாசம் இருக்குது. அது நம்ம அடித்தோம்னா நல்லா வரும். இதில் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பரோட்டா. பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக முறுக்கி விட்டிங்கன்னா சூப்பராக வரும். இப்போ இது மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்ச பிறகு ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா வந்து நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ண மாதிரி, ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, லைட்டாக ப்ரெஸ் பண்ண மாதிரி இந்த இந்த அளவுக்கு நீங்கள் திரட்டிக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ நல்லா தவாவை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அது சூடான பிறகு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த பரோட்டாவை ரெண்டு பக்கமும் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான பரோட்டா ரெடி ஆகிடும். இது வந்து நம்ம கையில் அடிக்க முடியாது, கரண்டிலே வந்து லைட்டாக நீங்கள் தட்டி விட்டிங்கன்னா சூப்பராக லேயர்லாம் எழுந்து வரும், நல்லா சாஃப்டாக வந்துடும். பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துடுச்சு.
இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு கரண்டியாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு கரண்டியாக வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே அந்த லேயர் மேலே தூக்கிட்டு வந்துடும். அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக நல்லா வரும். பாருங்கள், wheat parotta ரொம்ப சூப்பராக வீட்டிலே நம்மளே செய்திடலாம். இப்போ பிச்சு போட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா வந்திருக்கு, பஞ்சு போல் இருக்குது பரோட்டா. இந்த பரோட்டாவை நல்லா பிச்சு போட்டு சிக்கன் சால்னா, ஒரு மட்டன் குருமா, இல்லை வெஜ் குருமா, பாயா இந்த மாதிரி ஆட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா செம்ம சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சிக்கன் சால்னா ஆட் பண்ணி சாப்பிட போகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.